பாப்பா, உங்களுக்கு சார் வந்து டெய்லி காலையில் ஒவ்வொரு பொருள் சாப்பிட கொண்டு வராங்கல்ல, நீங்கள் என்ன சாப்பிட்ருக்கீங்க?
மாம்பழம்.
மாம்பழம். நீங்கள் என்ன சாப்பிட்ருக்கீங்க?
திராட்சை.
திராட்சை. சார் வேறு என்ன கொண்டு வருவாங்க?
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காவா? சார் வேறு என்ன கொடுத்தாங்க?
கொய்யா.
கொய்யாப்பழமா? வேறு என்ன சாப்பிட்டீங்க?
ஆப்பிள்.
ஆப்பிளா? சார் வேறு என்னம்மா கொடுத்தாங்க? மறந்துட்டியா? நீ சொல்லுமா.
பலாப்பழம்.
பலாப்பழமா? சார் வேறு என்ன?
Dragon fruit.
Dragon ஃப்ரூட்டா?
மாம்பழம்.
மாம்பழமா?
திராட்சை.
திராட்சை.
கேரட்.
கேரட்டா?
பலாப்பழம்.
பலாப்பழம்.
மைசூர் பாக்.
மைசூர் பாக்கா?
கேரட்.
கேரட்டா?
கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாயா?
மைசூர் பாக்.
மைசூர் பாக்கு. மெதுவா மெதுவாப்பா.
எடுத்து போடு, வாயால் துப்பாத.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் ஜெகன், நல்லா இருக்கேன் ஜெகன்.
சார், இப்போ நீங்கள் உங்களோட பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு தினந்தோறும் காலையில் நீங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வரும்போதே அவங்களுக்கு சத்தான ஒரு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உங்களோட பணத்திலிருந்து அவங்களுக்கு தினந்தோறும் ஒரு இணை உணவு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உங்கள் பள்ளியில் செயல்படுத்திட்டு வர்றீங்க.
ஆமாம்.
இதை எப்போ இருந்து செயல்படுத்துனீங்க சார்? இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன சார்?
பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தின்பண்டம், அதாவது நொறுக்கு தீனி வந்து எண்ணெய் பலகாரங்கள் இந்த மாதிரி திங்காமல் உபயோகமாக உள்ள திங்கணுங்கிறதுக்காக தான் ஒரு 4 வருஷம் ஆரம்பிச்சாச்சு. டெய்லி ஏதாவது ஒன்று, அது வந்து நொறுக்கு தீனி அப்படிங்கிறதுனால வெறும் பழங்கள் மட்டும் இல்லை, தின்பண்டங்கள், அதாவது எப்படின்னா கிழங்கு, பயிறு, இது தவிர்த்து நான் மிட்டாய்னு எடுத்துக்கிட்டாலே கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அதாவது உடலுக்கு பாதிப்பு இல்லாத மிட்டாய், இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதாவது இது எப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 100 ரூபாயிலிருந்து 300 400 ரூபா வரைக்கும் செலவாகுது. இதில் வந்து நானும் போட்டுக்கிறேன், நண்பர்கள் போட்டுக்கிறாங்க, யாராவது தந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்கோன்னா நிறையா வித்தியாசமான அவங்க சாப்பிடாத பழங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். அதாவது ட்ராகன் ஃப்ரூட் முதற்கொண்டு இந்த மாதிரி பழங்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்து நண்பர் வசீகரன் அவங்க வந்து ஒரு சீ ஃபுட்ஸ்லேருந்து மீன் கட்லெட்லாம் கொடுத்தாங்க, பொரிச்சு கொடுத்தோம். அந்த மாதிரி எல்லாம் நிறையா உணவுகள் அவங்களுக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி உள்ளதாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால் மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக பள்ளிக்கூடம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பேரண்ட்ஸ் மத்தியிலே இதுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது.
சார், இப்படியான இந்த காலையில் அவங்களுக்கான ஒரு சத்தான இப்படியான ஒரு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து அரசாங்கத்தில் எல்லா பள்ளியிலையும் செயல்பாட்டில் உள்ள திட்டமா, இல்லை தனிப்பட்ட முறையில்?
இல்லை, இது தனிப்பட்ட திட்டம் தான், தனிப்பட்ட திட்டம் தான்.
உங்களோட விருப்பத்தின் பேரில் நீங்கள்
விருப்பத்தின் பேரில் நான் தான் சொன்னேன் இல்லையா, முதல்ல மாதம் ஒரு பழம்னு ஆரம்பிச்சது.
ம்.
அடுத்து காலை இணைய உணவுன்னு கொண்டு வந்தோம். இப்போ முழுக்க முழுக்க என்னோட பொறுப்பில் எடுத்துக்கிட்டு என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கொடுக்குறத வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ, இது
இதே சில இதெல்லாம் நானே பயிர் எல்லாம் நானே வச்சுட்டு வந்துடுவேன், கிழங்க வச்சுட்டு வந்துடுவேன். கிழங்குலேருந்து புட்டுலாம் செஞ்சு கொடுத்தேன், அதெல்லாம் நானே செஞ்சது தான்.
ம்.
ரெண்டாவது நண்பர் ஒருத்தரோட சேர்ந்து பணம் குழக்க இது பனை ஓலை கொலக்கட்டை செஞ்சு கொடுத்தோம், அது நான் செஞ்சது தான்.
ம்.
இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டில் செய்யறதான். சில ஒரு நேரம் கூட மரவள்ளி கிழங்கா விற்கையில் குக்கரை கவனம் இல்லாமல் திறந்துட்டேன், மூஞ்சி பூரா அள்ளி வீசிருச்சு வீட்டில் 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 அப்படியே நடந்திருக்கு.
ஓ, வீட்டில். ஆ ஆ ஆ
ஆனாலும் பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிறனால இதை வந்து தொடர்ச்சியாக விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த பகுதியில் உள்ள மக்கள் இப்படியான உணவு நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கறத பெற்றோர்கள் எப்படி சார் பார்க்குறாங்க?
நிச்சயமாக பிள்ளைங்க வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குறத பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யார்கிட்ட சொன்னாலும் சொல்லுவாங்க, எங்கள் சார் வந்து அவர் பிள்ளை மாதிரி பார்த்துக்குவார் அப்படிம்பாங்க.
ஆ.
மக்களோட முழுமையான ஒத்துழைப்பு இருக்கிறனால தான் நம்ம இது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய முடியுது.
ம்.
அவங்க வந்து என்னையும் அவங்க வீட்டில் ஒருத்தர் மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க.
ஆ.
அதாவது எங்கள் வீட்டு விசேஷங்கள் முத கொண்டு, அம்மா அப்பா இறப்பு முத கொண்டு பார்த்தீங்கன்னா ஊரோடு வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்கள ஒருத்தராக தான் இருக்கிறேன்.
ம்.
அதனால தான் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம செய்ய முடியுது. ஆனால் ரொம்ப சின்ன கிராமம், மாணவர் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது, பள்ளி வயது பிள்ளைகள் இல்லை.
ம். ம். ம்.
இருந்தாலும் வந்து வருஷம் வருஷம் வெளியே இருந்தாவது சேர்ந்துடுறாங்க. இந்த வருஷமும் ஒரு 5 பேர் போகிறாங்க, அந்த 5 பேர் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்துலேயும் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம் இருக்குது.
ம்.
அதனால் நம்ம பக்கத்து ஊரில் இருந்தும் கூப்பிட முடியல, அங்கேயும் இதே மாதிரி குறைவான மாணவர்கள் தான் இருக்காங்க. அதனால் நம்ம இப்படி இருக்கிற பிள்ளைகளை தக்க வச்சுக்குவோம். இப்போ அவங்களே வந்து வெளியூரில் இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க பிள்ளைகளை கூட நம்மகிட்ட சேர்க்கறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, நிச்சயமாக சேர்ப்பாங்க.
ம். ம். சார், ரொம்ப அரிதாக நிறைய விஷயங்கள் தின்பண்டங்கள் இங்கே கிடைக்காது அவ்வளோ சீக்கிரமாக. அப்படியான அவங்க பார்க்காத தின்பண்டங்களெல்லாம் அவங்கள பார்த்து அது ருசித்து சாப்பிடும்போது அதை எப்படி அவங்க உணர்றாங்க பிள்ளைங்கள்?
ரொம்ப சந்தோஷமாக உணர்றாங்க.
ஆ.
அவங்க வந்து சில இதெல்லாம் அவங்க சாப்பிட்டதே இல்லை, ஒரு சிலர் சாப்பிட்ருக்குறாங்க. இந்த இப்போ இடையில வந்து தேங்காய் பூ, அதாவது தேங்காய் முளைக்க வச்சு ஒரு பூ கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்தா ஒரே ஒரு பையன் மட்டும் தான் சாப்பிட்றான்.
ஆ.
மற்றவங்க வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க, அது என்ன தேங்காய் பூன்னா என்ன அப்படின்னு பேரண்ட்ஸ் கூட கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படி நம்ம கிடைக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
ஆ.
முதல் வந்து நிறைய கலெக்டிவாக கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஆக்சிடென்ட் ஆன பிறகு அதிகமாக வெளியே சுத்த முடியல.
ம். உங்களுக்கு சமீபத்தில் விபத்தும் ஆயிருச்சுங்க.
ஆமாம், ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ.
இப்போ ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ.
இருந்தாலும் ஏதாவது வித்தியாசமாக கொடுக்கணுங்கிறத முறையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நிச்சயமாக நம்ம நிறைய செலவு பண்ணுறோம். இது வந்து 100லேருந்து 200 ரூபாய்க்குள்ள தான் வருது அதிகபட்சம்.
ம்.
என்னைக்காவது கூடுதலாக வாங்கினா, இப்போ இந்த இன்றைக்கி வாங்கின பழங்கள் பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ இருந்துச்சு, 350 ரூபா.
ம்.
ஆனால் கடைக்காரர் 50 ரூபா குறைச்சிட்டார்.
ம்.
இப்போ எனக்கு நான் வாங்குற கடையில் ஸ்நாக்ஸ் வாங்குற கடையாக இருந்தாலும் சரி, பழம் வாங்குற கடையாக இருந்தாலும் சரி, நான் ரெகுலராக அவங்ககிட்ட வாங்குறதுனால பள்ளிக்கூடத்துக்குங்கிறதுனால அதுக்குன்னு ஒரு ரேட் போடுவாங்க.
ம். ஓ,
அது பேக்கரிலையும் சரி, பழக்கடையிலையும் சரி, மற்றவங்களுக்குள்ள ரேட் எனக்கு கிடையாது. பள்ளிக்கூடத்துக்குன்னா குறைச்சே போடுறாங்க, அவங்க பங்கும் அதில் இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
மாணவர்களோட நலன் கருதி அவங்களுக்கு காலையிலேயே வந்து ஒரு சத்தான ஒரு ஆகாரத்தை தினந்தோறும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற உங்களோட அந்த செயல் மக்களாலும் எங்களோட சேனலாலும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம் சார்.
நன்றி. நிச்சயமா, ஏன்னா பலரோட ஆசீர்வாதத்தால் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் செய்கிறது எல்லாமே ஓரளவு நல்லா நடக்கு அப்படின்னா அது பலரோட நல்ல விருப்பங்கள் தான். நல்லா செய்யுங்க சார், நல்லா செய்யுங்க சார்னு ஊக்கப்படுத்துகிறாங்க, நம்மளும் செய்கிறோம். நிச்சயமாக இன்னும் தொடர்ந்து வித்தியாசமான பலதை செய்வோம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
இது என்னம்மா?
வீடு.
வீடு. என்ன தம்பி?
மாடி.
மாடி வீடா? இது என்ன பாப்பா?
வீடு.
வீடா?
நம்மளா யோசிச்சு யோசிச்சு என்ன செய்யணும்? நம்ம பார்க்குற பொருளை ஏதாவது செய்யணும். சரிதானா? செய்வீங்களா? வெரி குட். நீங்களே கைதுட்டுங்க பாப்பா.